அம்மம்மாரே மோரு வாங்கலையோ, அங்க மோரு வாங்கலையோ, அம்மம்மா மோரு வாங்கலையோ. ஆட்டு மோரு மாட்டு மோரே, மைனரெல்லாம் குடிக்கும் மோரே. ஆட்டு மோரு மாட்டு மோரே, மைனரெல்லாம் குடிக்கும் மோரே. நாட்டில் எங்கள் மோரே நல்லா மோரு வாங்கலையோ, அம்மம்மாரே மோரு வாங்கலையோ. மேலே ஆட்டுது கீழே மாட்டுது, அது மேலே நாட்டுது கீழே மாட்டுது. மோரு வாங்கலையோ அம்மம்மாரே மோரு வாங்கலையோ.
குமாரா போய் பாப்போம்.
அடியே அம்மா,
அதான் தெரியல, மோர் விற்கிறாங்க.
யாரம்மா?
ஆ
மோரோ மோரே,
போற பல கசப்பாடு இருந்தது.
அம்மா தயிரோ தயிரே.
ஓ ஏழ்மலா, ஏன மோர் குடிக்கிறியா? ஏன்? ஆஹா,
ஏன் நீ குடிச்சு சளி பிடிச்சிச்சா உனக்கு?
யாரியா? இல்ல, நான் சாப்பிடுவேன்.
ஆமா போல.
ஆ, அதெல்லாம் நோ ப்ராப்ளம். டேய் பாசா,
அதிக மோர் குடிக்காத, நீ தான் டப்பா தண்ணி உருவிக்கிறாங்க முட்டி நிறுத்து.
ஆ
எப்பா வா எப்பா, கொஞ்சம் இறக்கி வச்சுட்டு பேசுவோம்.
வாமா, வணக்கம்மா.
ஆமா, என்ன அங்க மேல எப்படி வரா?
இல்ல சௌக்கியமான்றேன்.
அது அப்படியே கேளு, ஏன்னா உனக்கு எத்தனையோ இருக்கும்.
ஆ ஆ இப்படி வாமா. இதெல்லாம் வெளியூர்ல போய் சொல்லு, உள்ளூர்ல சொல்லி குடும்பத்துல கலப்பத்து பண்ணிட்டு போற.
என்ன சொல்ற?
ஏன்னா
அதான்
உன் பேரை ஊரு ஊரா கேட்டுனே வர பெருமையா சொல்றாங்க.
ஊர் ஊரா என்னன்னு சொல்லி வராங்க. அப்படி சொல்லிட்டு போப்பேன்.
அதனால
நீ மூணு உக்காந்துடாடி கம்முன்னு.
சுவாமியை கொஞ்சம் இறக்கி வச்சுட்டு 1000 முறை பேசுவோமே.
ஆ ஆ அப்படின்னா நான் இறங்குறேன் கம்மிக்கா.
ஆ ஐயோ, நான் இங்கே தான் வரேன்.
ஒரு கண்ணை இறங்குறேன். ஏன்டா நல்லதெல்லாம் பேசுறாங்க, உங்க கண்ணுக்கு தெரியாத வந்தாங்கிறான்.
செம்ம மேல இருக்கு, இதுக்கு மேல.
அதை நான் இறங்குறேமா. அதுக்கு மேலயா அதிகான புடிச்சு இறங்குறேன் நானு.
ஆமா, ஐயோ கொஞ்சம் பயமா தான் இருக்குது.
அட வாமா.
இல்ல நீ நிக்கிற வேகத்தை பார்த்தா, ஆஹா, நீ நிக்கிற வேகத்தை பார்த்தா
இப்பதான் ஓடியா மூட்டு வர்றது.
ஆ
விடமாட்ட பழுகுதே,
அட யாருமா வாமா இறங்குறான்.
மோர் குடிக்காம விட மாட்ட பழுகுதுன்னு பார்த்தேன்.
ஏன்னா வேற என்ன குடிக்க வந்துக்கிறேன்னா என்ன? பாக்குறவங்க தப்பா நினைக்க மாட்டாங்க.
நினைக்க மாட்டாங்க, நினைக்க மாட்டாங்க.
ஆ நீ என்ன அங்கேயே கை வச்சு ஏத்திங்கிற?
அதெல்லாம் பின்னாடி போய் பேசுவாங்க.
இறங்குதா?
இல்ல நீ குடிக்க பிடிக்க வரையே, அதனால பார்த்தா பயமா இருக்குது.
நீ மோர குடிப்பியோ?
பாரு, என் வாயை அம்மா அடக்கணுமா அம்மா திறந்து அடைக்கிறேன் கம்முன்னு.
ஆ ஆ ஆ சரி, இறக்கு பார்ப்போம்.
என் வாயை கலராத வா சொல்றேன்.
ஆ
ஓ, இப்போதான் ஒரு விறகு சாமி தூக்குறோம்.
அதாவது
கம் கட்டி தூக்கினாதான் மேல போவான். சோப்பலாம் போய் நின்று தூக்கினா போகுமா? அந்த மாதிரி தான் நானும் அது மாதிரி அடிக்காத பிடிச்சா போறேன்.
அதாவது தினைக்கும் வைக்க போற மாடு இருக்குதே, அது இவ்வளோ வேகமா வராது.
ஆ ஆ ஆ
அது 4 நாள் ஒரு வாரம் பட்டினியா இருக்குது பாரு, அந்த மாடு தான் இப்படி ஓடியாரும்.
ஆ இப்ப என்ன காஞ்சிங்கரன் சொல்றியாப்பா?
இது என்னமோ காஞ்சி போன மாடு மாதிரி தெரியுது எனக்கு பார்த்தா.
பாய்சால் ஏப்பம் போச்சு இப்ப.
வாங்குறதுக்கு தயாரா இருந்தா நீ பேசு. அப்ப மூடி கம்னு உட்காந்து மாமா கிட்டா.
ஆட்டு கம்முனு.
மாமா எனக்குப்பா.
6 மணி வண்டி ஒரு ரூபா வேணாமா?
பார்த்து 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 பார்த்து
ஐயோ
அப்படி கொண்டா. ஏப்பா வசதியா இருக்கா? ஏன் மேம்பழமா?
போமா.
இப்ப மோர் வச்சுக்கிறேன்.
ஆ
எனது ஏன் மோர் வேணுமா, என் மாமியார் மோர் வேணுமா?
ஆ உங்க மாமியார் மோர் இல்லாத நீங்க யாரும் மோர் வைக்க வர மாட்டீங்களா?
இல்ல,
இல்ல இது காலியான ஒண்ணு அதை எடுத்து மொண்டு ஊத்திக்கிறது என்ன?
எனது வந்து கருக்கு மடையாம இருக்கும்.
மரியாதை இருக்குது. ஓஹோ, புது பேரு, புது ஆதாக்கு.
மாமியார் ஆமா புது புது உனக்கு.
ஆ ஆ அது சரிதான்.
மாமியாருக்கு கருக்கு மடைஞ்சு அது கொஞ்சம் கம்மியா இருக்கும்.
அன்னாட அன்னாட வருட்டு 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 வருட்டுன்னு கொண்டு ஊத்துனா அது என்ன பண்ணுமென்னா ஒரு பக்கம் தேடிதான் போவான்.
ஆமா, அதனால எனது வந்து
ஏய், இந்த கண்ணாடி பொம்மை மாத்தி அங்க உட்கார வை. ஆ
உழக்கு காலெல்லாம், மாமியாருது
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா.
உழக்கு அரணா
ஏமா என்னம்மா வந்து அம்மா படிச்சுக்குது?
ஏய், என்னய்யா
இருந்தா அது ஒரு 4 நாளா
ஆஹா, அதுக்கு இல்லம்மா, இந்த அட்டிக்கு என்ன இவ்வளோ பெருசுக்குது?
உடம்பு சரியில்லை.
5 பவுன்ரா?
என்னங்க 5 பவுனா?
ஆமா, 5 பவுனு 4 லட்சம் ரூபா.
அதாம்மா பெருசுக்குது. ஆஹா, பரவாயில்லம்மா. காலையில கொண்டு போய் கொடுத்தா ஒரே பேஷன் கூட கொடுக்க மாட்டான். ஆனா ஆ இது வாங்குறதுக்கு
ஆமா, அங்க போகணும் வளர்த்திக்கு. இல்ல போட்டுருவாங்க எடுத்து போனா.
அப்படியா? அதுவும் சரிதான். ஆமா, என்ன ஊர்ல இருந்தும்மா வரீங்க?
நாங்களா?
ஆ
நாங்க வந்து ஆயர்பாடியில
அந்த புற வர உள்ளதெல்லாம்.
இருந்து வரோமா?
உன் கண்ணு அங்கெல்லாம் தெரியுது.
ஓ, கொஞ்சம் பத்தம் பண்ண பார்த்தா.
மூஞ்ச பார்த்து பேச. அப்புறம் புறாவை பாக்குறேன்.
ஆயர்பாடியிலேருந்து வரோம் நாங்கள்.
ஆ ஆ
கோனார் தெரியுமா?
கோனார்னா கோனார் தமிழ் உரையா?
தெரியாதா? கோனார் தெரியுமா தெரியாதா?
ஆ தெரியாதுமா.
தெரியாது.
ஆ
எதுகுளம்?
எதிர்க்க ஏறிக்குது குளம் இல்லை ஆனாங்க.
அதுவும் தெரியாது.
ஆஹா, அதுவும் தெரியாதுமா.
யாதவ பெண்கள் என்னடா அது?
ஆமா, அதெல்லாம் தெரியாதுமா நமக்கு.
சரி, எடைய மூடு.
எடைய மூட அது தெரியும். ஆ
ஏற்றிருவீங்களா எடைய மூடு? நான் வந்து
தப்பா நினைக்கக்கூடாது. ஏன் எடைய மூணு ஞாபகம் வரும்னாக்கா அது காரணங்கிறது காரணத்துக்காகணும்.
காரணம் என்ன அப்படி?
இப்பதான் 4 மாசம் கூத்தாடுறான், உடம்பெல்லாம் உஷ்ணமாயிடும்.
ஆமா ஆமா, உடம்பு உஷ்ணமாக பார்க்கும்போது தெரியுது எனக்கு.
இந்த தீர்ச்சனத்தை போய் எங்க குறைக்கிறது?
வரும்போதே பார்த்தேன்.
வாமா, அடங்க வாமா. அப்படியே என்ன பண்ண முடியும்?
ஆ ஆ ஆ
ஏதோ தயிர் முறை வாங்கி சாப்பிட்டுனே வருவான்.
ஆ ஆ
எப்படியா நம்ம இந்த அக்கௌண்ட் வச்சிருவாங்க. இன்னைக்கு சாப்பிட்டா நாளைக்கு காசு தரணுவான், நாளைக்கு சாப்பிட்டா நாளைக்கு தரணுவான்.
நாளைக்கு தலைமேரி தலைமேரி
இப்படியே இந்த 6-7 மாசத்துக்கு சாப்பிட்டுனே வருவான்.
மோரை ஆ தர மாட்டீங்க,
ஆமா, இது வரைக்கும் காசு தர மாட்டான். ஆமா, மொத்தமா கணக்கு சேர்ந்த உடனே கூத்து கிளம்பி வந்துருவான்.
வந்துடுவீங்க.
இந்த 4 மாதம் வீடு பக்கம் திரும்ப மாட்டான்.
அவன் வாயில வந்தது
ஏனுமா அந்த பக்கம் வீட்டுக்கு வந்துருவோம். வந்தா இந்த எல்லாம் புது கணக்கு அப்புறம் மறுபடியும் ஆரம்பிக்க வேண்டியது ஐயா. பழைய கணக்கு தான் மறந்துடுறாங்களே.
மறந்துடுறாங்க.
அதனால எடையும் முன்னா நல்லா தெரியும்.
சரி தெரியுது. இப்ப என்ன பண்ணுவ? அதாவது இப்ப உனக்கு எந்த மோர் வேணும்?
புளிப்பறிக்காத மோரா இருந்தா எது வேணாலும் கூட.
என் மோர் கொஞ்சம் புளிப்பா தான் இருக்கும்.
புளிப்பா இருக்குன்றியா? அங்கேயே ஆகுது மோர்.
இல்லப்பா, மோர் வைக்க வர கொஞ்சம் துணி தூக்கிட்டு வர முடியும். இப்ப ஊத்தணும் இல்லை, அதுக்காக.
என்ன மாதிரி நம்பி எல்லாரும் தூக்கிட போற?
தூக்க மாட்டேன், தூக்க மாட்டேன்.
அதான் கேக்குற, காலம் கெட்டு போய்க்குது.
கெட்டு போயிது.
என்னம்மா இருக்குது நிறைய அதுல. என்ன தேடுறா? டம்ளரா? அழகே இல்லத்தான் அப்ப மோர் விற்க வரீங்களா நீங்க?
சரி, உனக்கு டம்ளர்லாம் பத்தாது, அப்படியே ஊத்துற முடியும். ஏன்னா ஆளுக்கு ஏற்ற மாதிரி தான் ஊத்தணும்.
அம்மா, அது கீழே வை சொல்றேன். எனக்கு இந்த மோரை மோந்த உடனே குடிச்ச மாதிரி ஆகி போச்சு எனக்கு.
அப்படியா? சரி, மோரை கொஞ்சம் அப்படியே சுவிச்சு பாக்குறியா?
நக்கி பாருன்னு சொல்ல, அதை விட.
அதுதான் சுவிச்சு பாக்குறேன். ஏன்னா வெளியூரா இருந்தா சொல்லலாம், உள்ளூரா போயிட்டியே.
ஆமா. இல்ல, சொல்லத்தானே கரப்பின்னியா.
அதனால சுவிச்சு பாக்குறியா மோர் கொஞ்சம்?
அதான் இந்த நக்கற வேலையே நமக்கு வேணாம்.
வேண்டாம் வேண்டாம்.
கண்ணாடி பொம்மை இருக்குது பாரு, அவன் லோல் போட்டு சப்பி கிடக்குது, அது கூட உங்க கொடு.
ஏற்கனவே ஒருத்தி வந்தா அவகிட்ட வாங்கி குடிச்ச.
ஆமா.
வாங்கி குடிச்ச, அதுவும் பத்தல என்கிட்ட வந்துக்கிற.
சொம்புல கூட தண்ணி குடிக்க முடியாது பைத்தாமா. தண்ணி ஆமா.
அதுவும் பத்தல என்கிட்ட வந்துக்கிற. இன்னொருத்தையும் வர போறா, அவள்கிட்டயும் குடி.
எம்மா வந்தாலும் வரட்டும், நான் பாத்துக்கிறேன்.
ஒரு ஒருத்தன் கூட வர மாட்டான் மாதிரி என்ன பார்த்தா. ஏய், நீ என்னடா கண்ணு காட்டி கூப்பிடுற? டேய் ஏய், காப்பு விடுற பையா, எனக்கு தெரியுதுடா டேய்.
ஆமா, டக்குங்க.
வாங்க வாங்க, ஏங்க எப்படி இருக்கிறீங்க?
நல்லதாமாங்கிறேன்.
ஏங்க இல்லைங்க, நீங்க அப்பப்போ வரீங்க, இப்ப நான் வர மாட்டீங்க.
அன்னைக்கு எப்படி பார்த்தா அதே மாதிரி தான் என்னம்மா?
அப்பப்பெல்லாம் வரீங்க, இப்ப நான் வரது இல்ல.
கொஞ்சம் வேலை கொஞ்சம் அதிகமாகி போச்சுமா.
ஓஹோ, கைட்டுறது மாட்டுறது
பழுவு ரொம்ப அதிகம். பழுப்பு கம்பெனியில் வேலை செய்யறேன் நான்.
இல்லைங்க, அந்த மிருகத்துக்கு வார கைட்டுறது
அது போய் கிளாம்பில் போய் மாறுறது கழுத்துறது இதே வேலை இருக்கிறேன் நான் இப்ப.
ஏங்க இது பாருங்க, இறக்க மாட்டீங்களா?
ஆமா, இறக்கத்துக்கு தானேம்மா கஷ்டப்படுங்கிறேன் நான்.
ஏங்க உங்களை பத்தி எனக்கு தான் தெரியும்.
ஆமா, உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியுமா?
நீங்க இறக்குங்களா நல்லா? சரி இறக்குங்க. ஓ!
ஏமா ஒரு பொசிஷன்ல வரேன்.
என்ன என்ன கரை காட்டுறியா?
என்னம்மா? ஒரு பொசிஷன்ல வரேன்.
சரி, நீங்க ஆம்பளையா பொம்பளையா?
வரவு துப்புற பேர் இதே கேள்வி கேட்டா நான் எத்தனை பேருக்கு தான் நிரூபிக்கிறது நான் கேக்குறேன்.
சரி விடுங்க, பரவாயில்ல. உங்க முகத்துல மீச இருக்குது.
என்னது இந்த தண்டி இல்ல பின்னா?
சரி இறக்குங்க. ஓ!
என்னடா குமார் இதெல்லாம்?
எங்க சீக்கிரம் இருக்குங்க.
நல்ல வேலைடா டேய். எவனோ அங்க மோடு கொட்டி வச்சுக்கிறான்டா. நல்ல நேரம். ஆ, யாருக்குமா? அப்பா.
இல்ல, உனக்கு எல்லாமே இப்படிதான் பேச தெரியல.
கேட்டுன்னு சொல்றேனே. ஆனா சுகப்பிரசவம் தான் கேள்விப்பட்டேன். ஆமா.
சரி.
வீட்லயே வந்துட்டான்.
அது கிடையாது.
ஆ.
இது என்ன கிளிகள் மோடாது?
இல்லம்மா.
எத்தனை வைக்கிறா?
அது என்ன வயலுக்கு வருது, திடீர்னு பார்த்தா ஏதோ ஒரு மோடு அடங்குது, அங்க நின்னு போச்சு.
இல்ல, களிமண் ஏதாச்சும் கொட்டி வைக்கிறான், அந்த மோடு நினைச்சீங்க.
உன் புத்தி ஒண்ணு விட்டு போகுமா? இல்ல, உனக்கு சிந்தனை துப்புற அங்க தாங்குது. ஆனா 2 வருஷம் ஆக போகுது, இன்னும் தொட்டி செய்யல.
ஒண்ணு அடிக்கல. சரி, சரி.
ஆ.
நாங்க யார் தெரியுமா?
யாரும்மா?
நாம மருத்துவ குடியிருக்கூடிய பன்னிராய கோபாலபாதர்கள்.
ஆ. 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 ஏன் நீங்க மறைச்சு மறைச்சு வச்சுக்கிறீங்க? சொன்னே உங்க ஊர் எதா?
அடா, நாங்க தான் எதுகுலம்.
ஆ. ஆ. ஓ, இந்த எடை மூடு பாபாவா?
ஆமா.
இந்த தயிர் மாதிரிலாம் விக்கிறவங்க.
ஆமாங்க.
அடடடட, யார் விக்கிறாங்க இப்ப அதெல்லாம்?
ஏங்க, அதெல்லாம் இப்ப கிடையாது.
ஆ.
நாங்க இப்ப கடை கிடையாது.
ஆஹா.
நீங்களே வாங்கிக்கிறீங்க. அங்கதான் கடையில விற்கிறாங்களா?
ஆமா.
சரி, போகட்டும்.
ஆ.
என் பேர் தெரியுமா?
ஆ.
நாங்க தான் கோவிந்தமா, கோவிந்தமா, கோவிந்தமா. எங்க எதிர் வீட்டுல கோவிந்தமா, அதே பேர் தான்.
போதுமா, போதுமா.